Hi friends.
இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருச்செந்தூர் வந்திருக்கோம். அக்ஷய் பாபாவுக்கு மொட்டை போட வந்திருக்கோம். இப்போ time வந்து ரெண்டு மணி ரெண்டரை இருக்கும்.
Yes, third மொட்டை. ஆச்சு, தெரியுதான்னு தெரியல. ரெண்டு ஐம்பது.
அதில் என்ன தெரியுது?
எங்க லேடிஸ்?
எஸ், நம்ம சொன்ன மாதிரியே நம்ம அக்ஷுக்குட்டியோட தேர்ட் மொட்டை போகிறதுக்காக தான் திருச்செந்தூர் வந்து வந்திருக்கோம். அரௌண்ட் ஒரு டூ தேர்ட்டிக்கே வந்து திருச்செந்தூர் ரீச் ஆயாச்சு. திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு வந்து திருச்செந்தூர் கோவிலில் வந்து தங்கி, அதாவது தூங்கி எந்திரிச்சோம் அப்படின்னா நம்மளோட லைஃப்பில் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கும் அண்ட் நம்மளுக்கு ஏதாவது கடன் பிரச்சனை இல்லை ஏதாவது வியாதி இல்லை ஏதாவது இருந்துச்சுன்னா அது வந்து தீர்த்து வைக்கிறதுக்கும் வந்து இங்கே வந்து ரொம்பவே விசேஷம். தூங்கி எந்திரிக்கும் போது போனோடனே ரொம்ப பாசிட்டிவ் வைப்பாக பால் குடம்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க முருகனுக்கு. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்படியே போனோம். அண்ட் அம்மாச்சியும் அம்மாவும் வந்து கோவிலில் வந்து படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து மொட்டை போடுற இடம் வந்து எங்கே இருக்குன்னு தெரில. ஸோ அதை தேடி தான் போனோம். போகிற வழியிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து போனது. இப்போ ரொம்பவே கோவில் வந்து டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு எல்லா இடமுமே. அண்ட் நுழைவாயிலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்த்துட்டு போனால் கடல் தங் பாப்பா வந்து கப்பல் கப்பல்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டா. என்னன்னு பார்த்தா அங்கே ஒரு கப்பல் இருந்துச்சு. அந்த கப்பலை தான் வந்து கை காமிச்சு கத்திட்டு இருந்தா. ஒரே ஒரு கப்பல் தான் இருந்துச்சு. அவ்வளோ இருட்டுக்குள்ளேயும் வந்து நிறைய பேர் வந்து கடலில் சூப்பராக வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஜிலு ஜிலுன்னு காற்று வேறு செம்மையாக அடிச்சிட்டு இருந்துச்சு. கடல் வேறு ஒரு பக்கம் நம்மளை வா வான்னு கூப்பிட்டுட்டே இருந்துச்சு. சரி நம்மளும் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மொட்டை எடுக்கிற இடத்த தான் தேடணும்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தோம். ரொம்ப ஜிலு ஜிலுன்னு காற்று அடிச்சிட்டு இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கடல் பார்க்குறதுக்கே. அப்புறம் வந்து நாழிக்கிணறு போகிற வழியிலே இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு போயிட்டோம். மொட்டை எடுத்ததுக்கப்புறம் நாழிக்கிணறுல தான் குளிக்கணும். ஸோ அதையும் வந்து கண்டுபிடிச்சாச்சு, இதுதான் நாழிக்கிணறு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போனது வந்து Christmas twenty fifth. So leave time அப்படின்றதுனால ஐயப்பன் கோவில் பழனிக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து அங்கே வந்திருந்தாங்க. ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து car green and black colours அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபோர் ஃபோர் ஓ கிளாக் போல் தான் வந்து மொட்டை எடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் மொட்டை எடுக்கிறதுக்காக.
Six and a half hours later. One eternity later.
அப்புறம் ஃபோர் ஓ கிளாக் போல் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்களே. கரெக்டாக ஃபோர் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுறாங்க மொட்டை எடுக்கிறது. எல்லோரும் வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மற்ற கோவிலில் மாதிரிலாம் இல்லை. பாப்பா வந்து என்னன்னே தெரில, இந்த தடவை வந்து ரொம்ப அழுகாமல் சமத்தாக இருந்துக்கிட்டாங்க. நம்ம செகண்ட் மொட்டை அழகர் கோவிலில் போட்டப்பையும் சரி, ஃபஸ்ட்டு மொட்டை நம்ம ஊரில் போட்டப்பெல்லாம் செம்ம அழுகு அன்றைக்கி நைட்லாம். ஆனால் இன்றைக்கி வந்து என்னன்னே தெரில, மேடம் அவ்வளோ சமத்தாக இருந்தாங்க. ஏனே தெரில, அவ்வளோ சூப்பராக இருந்தா. நான் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட விளாக்லாம் சொல்லியிருப்பேன், குழந்தைங்கன்னா அழதான் செய்யும், மொட்டை போடும்போது கண்டிப்பாக எந்த குழந்தையா இருந்தாலும் அழுகும்னு. மேடம் வந்து இந்த தடவை அழுகவே இல்லை. அதுதான் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவ்வளோ நல்லா ஜாலியாக இருந்தா. மொட்டை போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே கோவிலில் தனியாகவே ஃபெசிலிட்டிஸ்லாம் வச்சுருக்காங்க. தனியாக தொட்டி கட்டி விட்டு அங்கேயே தண்ணி மற்ற எல்லாமே சந்தனம்லாம் அங்கேயே விற்கிறாங்க. எல்லா கோவிலுமே விற்பாங்க. இங்கே கொஞ்சம் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எங்களுக்கு பார்க்குறதுக்கு. மொட்டை போட்டு வந்தோடனே தூங்கிட்டு இருந்த அம்மாவே அம்மாச்சியை ஃபஸ்ட்டு எழுப்பிட்டோம். ஸோ எழுப்பிட்டு கடலுக்கு தான் போனோம். நம்ம மேடம் தான் உள்ளே போயிட்டு லைட்டாக தண்ணி கடல் தண்ணியாலே தலையில் தொளிச்சிட்டு வந்தாங்க. ஏன்னா குளிரும் பாப்பாக்கு அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் அம்மாச்சியும் போயிட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு வந்தாங்க. ஸோ வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் வேணும்னு நானும் போகல. அப்புறம் திரும்பி பாப்பா அம்மா கூட ஒரு தடவை போயிட்டு வந்தால் கடல் அலை ஃபுல்லாக செம்மையாக வந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பாப்பா வா பாப்பா நானும் நீயும் சேர்ந்து போகலாம், நம்ம ரெண்டு பேரும் போய் கடலில் போயிட்டு நல்லா உள்ளக்க போயிட்டு வரலான்னு கூப்பிட்டேன். வரவே மாட்டேன்ட்டா. என்னென்ன அட்ராசிட்டி பண்ணா நீங்களே பாருங்களேன். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கூட இல்லை மம்மி மேலே பாருங்கள்.
பேசு. தங்க வாத்தங்க போலாம், வாத்தங்க போலாம், வாடா போலாம், வாடா ப்ளீஸ்டா வாடா, வாடா சொல்ல போயிட்டு வரலாம்.
நாளை கிணறுக்கு வந்தாச்சு. முன்னாடிலாம் வந்து உள்ளே விடுவாங்க, கிணத்துல தான் தண்ணி மொதல் ஊற்றுனாங்க. இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா தெளித்து விடுறாங்க. ஸோ அங்கேயும் முடிச்சுட்டு திரும்பி நம்ம வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்குலாம் தனியாக ஒரு ப்ளேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே வந்து அவங்கெல்லாம் போயிட்டாங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு. நான் மட்டும் குளிக்கல வீடியோ எடுத்துகிட்டு இருந்தனால ஸோ நானும் அவங்களும் மட்டும் தனியாக போனோம். ஸோ போயிட்டு கடலில் செம்மையாக ஒரு ஆட்டம் போட்டு வந்தாச்சு. நான் மட்டும் தனியாக தெரியுறேன்னு நினைக்கிறேன் கடலில். ஏன்னா என்னோடய ட்ரெஸ் கலருக்கும் அந்த இருட்டுக்கும் நல்ல காம்பினேஷன் நல்லாவே தெரிஞ்சிச்சு. கடலில் வந்து நிறைய பேர் குளிச்சிட்டு இருந்தாங்க.
பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. நானும் உட்காந்து உட்காந்து அலை வரும்னு எந்திரிச்சு பார்க்குறேன். அது நம்மக்கிட்ட வருவனானுது. என்னால் என்னையை பார்த்தா மட்டும் வர மாட்டேன் அப்படின்னு நானே நினச்சிட்டு சரின்ட்டு உட்காந்து உட்காந்து எந்திரிச்சு ஃபைனலாக வந்து என் மேலே வந்து விழுந்துச்சு. ஃபுல்லாக மூழ்கியாச்சு. செம்ம உப்பு தண்ணி. ஆனால் இருந்தாலும் நாழிக்கிணறுல இருக்க தண்ணியும் வந்து அப்படி தான் இருக்குது. நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் தான் அப்படி தெரியும். அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருது. ஸோ நீங்கள் வந்து போகிறீங்க அப்படின்னா வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ட்ரெஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஸோ உங்களுக்கு அலோ உங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னா வந்து எடுத்துகிட்டு போகலாம். மேடம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு வந்துட்டாங்க. அண்ட் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு ஸோ அதுக்குள்ளே வந்து தனியாக ரூம்ஸ் மாதிரி இருக்குது. காலையிலேயே வந்து சன்செட்டுக்கு முன்னாடியே ஒரு ஃபைவ் தேர்ட்டி கிட்டலாம் வந்து கோவிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியே ஏறிட்டோம். ஸோ கோவிலுக்குள்ளே வந்து வீடியோஸ் ஆர் ஃபோட்டோஸ் அலோடு இல்லை. இங்கே வந்து காதை வச்சு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு சவுண்ட் கேட்குது. நல்லாவே கேட்டுச்சு அந்த சவுண்டு வந்து. பாப்பாவுக்கு வந்து மொட்டை போட்டு உள்ளே வந்து பாப்பா வந்து கொடுத்து வாங்கணும், முருகன் திருச்செந்தூர் முருகன்கிட்ட கொடுத்து வாங்கணும்னு சொன்னனால வாங்கிட்டு வெளியில் வரும்போது எல்லாருக்கும் வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க. ஸோ வரும்போதே வந்து பொங்கல் நம்மளுக்கு ஒவ்வொரு பிரசாதம் முடிஞ்சோன்னா அடுத்த பிரசாதம் வந்து ரெடி பண்ணுறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே கோவில் யானை வந்து வந்துச்சு. அதை வந்து காலைல வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து கோவிலை மூணு ரவுண்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த யானை போய் கோவிலுக்கு முன்னாடியே நிற்கிது. நம்மளாம் ஒரு ரவுண்டுக்கே வந்து தாங்க மாட்டோம். அந்த யானை வந்து மூணு ரவுண்டு அடிக்குது, வாய்ப்பே இல்லை. காலையிலே வந்து சன்செட் பார்த்தாச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வள்ளி ஒளிஞ்ச குகை அங்கே வந்து போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மயில் சூப்பராக தோகை விரித்து டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு பாப்பா வந்து கை தட்டிகிட்டே இருந்தா ரொம்ப நேரம். வள்ளி ஒளிஞ்ச குகை பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஃபோட்டோஸ் ஆர் வீடியோஸ்க்குலாம் அலோடு இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குகை வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது ஏதோ ஒர்க் பண்ணுறாங்க போல், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் மாதிரி குகைக்குள்ளே ஏதோ ஒரு வேலை நடக்குது அப்படின்றதுனால உள்ளக்க வந்து அலோ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அண்ட் அந்த மயிலை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து வள்ளி ஒளிஞ்ச குகைக்கு தான் வந்து போனோம். வள்ளி ஒளிஞ்ச குகை பார்த்திங்கன்னா முருகன் கோவில் அந்த சன்செட் தெரியுதுல, சன்செட்லேருந்து லெஃப்ட் சைடில் வந்து இருக்குது. ஸோ இப்படி தான் இருக்கும் உள்ளே போகிறது. அழகாக இருந்துச்சு. குகை அப்படின்னா ஒரிஜினல் குகையாகவே உள்ளே இருக்கும் போல். குகையை வந்து காட்டலை, அந்த வள்ளி அந்த அம்மனை மட்டும் ஒரு சாமி மாதிரி வச்சு காட்டினாங்க. கடல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. உங்களில் யாரெல்லாம் வந்து திருச்செந்தூர் போயிருக்கீங்க, முருகனை எவ்வளோ பிடிக்கும்னு வந்து கமெண்ட்ஸ்லாம் சொல்லுங்கள். இப்படி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஃபுல்லாமே அந்த மரம், அப்புறம் வந்து பார்க்குறதுக்கு வந்து குகை மாதிரி தெரில, அண்ட் புத்து மாதிரியே தெரிஞ்சிச்சு. ஃபுல்லாமே வந்து தொட்டில் அந்த மாதிரிலாம் வந்து கட்டியிருந்தாங்க. மலையில் இருக்கிற மாதிரியும் இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்து உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. வெளியில் சூரியன் வந்து லைட்டாக தான் தெரிகிறாரு. அடிக்கடி வந்து உள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு வந்தார். மேகங்கள் நிறைய இருந்தனாலையும் என்னமோ. அப்புறம் கொஞ்சம் நேரம் நின்று அந்த சைடு பார்த்துட்டு இருந்தோம். நிறையா பேர் வந்து சங்குலாம் வந்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
மேடமும் வந்து கப்பல்லாம் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்தால் இங்கே வந்து முருகனுக்கு வந்து நிறைய பேர் வந்து காவடி அப்புறம் வந்து வேல்லாம் குத்தி வந்திருந்தாங்க. அதுவுமே வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஃபுல் ஆஃப் க்ரீன் தான் உங்களுக்கு வந்து தெரியும் கண்ணுக்கு சுற்றி பார்க்குற இடம் ஃபுல்லாக. ஏன்னா மேக்ஸிமம் வந்து பழனி போகிறவங்க தான் அதிகமாக இருந்தாங்க. அதையுமே பார்த்து மார்னிங் கொஞ்சம் நேரம் கடலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு போனால் அக்ஷு இறங்கவே இல்லை. அவள் இறங்குவான்னு பார்த்தேன், இறங்கவே மாட்டேன்ட்டா. அவங்க அப்பா கழுத்தை பிடிச்சிட்டு இறுக்கமாக சாஞ்சிக்கிட்டா. மார்னிங்கும் வரல, நைட்டும் வரல, கீழேயே இறங்கலை. ஆனால் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடலுக்குள்ளே இவ்வளோ எல்லை, இதுதான் எல்லை, இதுக்கப்புறம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் அங்கே போட்டிருந்தாங்க. ஆனால் அதையும் தாண்டி நிறைய பேர் உள்ளக்க போய் சாகசம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லாருமே உள்ளக்க போயிட்டு. அப்புறம் வந்து திருச்செந்தூர் கோவிலை கட்டின ஒரு மூவர் அவங்களுடைய சமாதிக்கு வந்து போயிருந்தோம். மௌனசுவாமி, ஆறுமுக சுவாமி, காசி சுவாமின்னு சொல்லிட்டு அவங்களோட இது இருந்துச்சு. ஸோ அவங்க எல்லாரையும் போ அந்த கோவிலுக்கு போயிட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னதுனால அங்கேயும் போயிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. அண்ட் அங்கே இருக்கிற எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அந்த காலத்தில் கட்டப்பட்ட கோவில் தான், குட்டியாக தான் இருந்துச்சு. அங்கே இருக்கிற வேப்ப மரம் பார்த்திங்கன்னா வேப்ப மரம்லாம் நேராக தான் ந வளர்ந்துக்கிட்டே போகும். ஆனால் இங்கே இருக்கிற வேப்ப மரம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பாப்பாவும் கொஞ்சம் நேரம் அதில் வந்து நடந்துகிட்ருந்தா. அந்த வேப்ப மரத்தை பாருங்களேன் எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. கீழே தான் போயிருக்கு வாது ஃபுல்லாமே, மேலே வளரவே இல்லை, கீழேயே அப்படியே வந்து போயிருக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நீங்களாம் வந்து இந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு தான் வந்து வந்தீங்களா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம் இப்படி ஒரு கோவில் அங்கே இருக்கிறது. நெக்ஸ்ட் டைம் போனீங்கன்னா கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. இங்கே போயிட்டு ஃபுல் ஆஃப் சைலண்ட்டில் தான் இருக்கணும். ரொம்பவே சைலண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு, பீஸ்ஃபுல்லாக அந்த பிளேஸு. சுற்றி பார்த்தா நிறையா செடி, தென்னை மரம் அது இது நிறைய வச்சுருந்தாங்க. மூணு சாமிக்குமே மூணு மூணு தனித்தனி சன்னதிலாம் இருந்துச்சு. எல்லாத்தையுமே பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்புனோம். ரொம்ப கிளம்புறதுக்கே மனசு இல்லை, ஏன்னா அவ்வளோ அழகான பிளேஸ் வந்து திருச்செந்தூர். கடல் இருக்கிறதுனால பாப்பாவுக்கு வந்து கப்பல் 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 தான், எப்போ பார்த்தாலுமே கப்பல் தான் சொல்லிகிட்டு இருந்தா. கப்பல்லையும் வந்து மேடம் வந்து போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்தாங்க உட்காந்து.
ஹாய், ரொம்ப திருச்செந்தூர் போயிட்டு வந்தாச்சு. அங்கே கிடச்ச பொக்கிஷம் இது. அங்கே என்ன விசேஷம் அப்படின்னா, விபூதி வந்து பன்னீர் இலையில மடித்து கொடுப்பாங்களாம். அதுதான் இங்கே ரொம்ப ஃபேமஸ். இது பன்னீர் இலை, இதில் வச்சு விபூதி இப்போ தான் கொட்டினேன். இதில் கொட்டி வச்சுட்டு விபூதி, இந்த விபூதியை கொட்டி வச்சுட்டு இந்த இலையை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளே மடித்து சாப்பிட்றலாம். இது வந்து சாப்பிட்டோம்னா எந்த நோயுமே வராது அப்படின்றக்கா இந்த விபூதி வந்து எல்லா டைமும் கொடுக்க மாட்டாங்க. காலையில் போகிறவங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்களாம். அதனால காலையில் போகிறவங்க மிஸ் பண்ணாமல் அதை வாங்கிருங்க. அதோட அதுக்கப்புறம் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, இது சந்தனம்.
இது வந்து அதே மாதிரி இது வந்து இது மை, இதுவும் அதிலே கொடுத்தாங்க, கோவிலில் தான் கொடுத்தாங்க. இது வந்து நம்ம எங்கேயாவது போகணும் அப்படின்றப்போ இதை எடுத்து இந்த இதை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு போகலாம், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வாங்கிட்டு வந்தாச்சு. அதோட ஒரு திருச்செந்தூர் முருகன் ஒன்று, அப்புறம் குங்குமம், திருநூறு, ஒரு கயிறு, எல்லாமே இது எல்லாமே சேர்த்து நூறுரூபா சொன்னாங்க. இது எல்லாம் விபூதி மட்டும் கொடுத்தாங்க அப்படின்னா அது ஐம்பது ரூபா தானே. ஐம்பது ரூபாயில் நீங்கள் மிச்சம் பண்ணாதீங்க, ஐம்பது ரூபா சேர்த்து கொடுத்து இது எல்லாமே சேர்த்து வாங்கிக்கிறங்க. சேர்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அதை விட இது ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த வேலை. கண்டிப்பாக யார் கோவில் போனாலும் திருச்செந்தூர் போனாலும் இந்த பன்னீர் இலை பிரசாதத்தை வாங்கிட்டு இந்த இலையை சாப்பிட்ருங்க, எந்த நோயுமே வராது. ஓகே, பாய். ஆ விபூதி கொட்டியாச்சுல, இப்போ அந்த இலையை நான் சாப்பிட்றேன். நல்லா மடித்து முழுங்கிடணும்.
எப்படி இருக்கு?
கதை கசப்பாக இருக்கும், அவாய்ட் பண்ணாமல் சாப்பிடணும். உடம்புக்கு நல்லது இது. எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரியாயிடும். திருச்செந்தூர் போகிறவங்க மறக்காமல் இந்த விபூதி இலை பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுங்க. Okay, bye.
I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். உங்களுக்கு முருகனை பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். Bye bye. Thanks for வாட்சிங். Love you all.